தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் மூத்த குடிமக்கள் தெய்வீக திருத்தலங்களை தரிசிக்கும் வகையில் சுற்றுலா பயண திட்டங்களை அறிவித்து வருகிறது. ஏற்கனவே காசி ஆன்மீக சுற்றுப்பயணம், அதனைத் தொடர்ந்து அறுபடை வீடுகள் தரிசனம், ஆடி மாதத்தில் அம்மன் திருத்தலங்களின் தரிசனம் என பல திட்டங்கள் மூலம் மூத்த குடிமக்கள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் மேலும் ஒரு திட்டமாக தமிழக அரசின் ரூபாய் 50 லட்சம் நிதியுதவியுடன் புரட்டாசி மாதத்தினையொட்டி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள வைணவ திருத்தங்களை தரிசிக்கும் வகையில் ஒரு நாள் ஆன்மீக சுற்றுலா பயண திட்டம் வகுக்கப்பட்டு இதில் 40 மூத்த குடிமக்கள் பயணம் செல்ல பதிவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று முதல் புரட்டாசி சனிக்கிழமையொட்டி வைணவ திருத்தல ஆன்மீக சுற்றுலா பயணத்தினை காஞ்சிபுரம் வைகுண்ட பெருமாள் திருக்கோவில் வளாகத்தில் இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் குமரதுரை முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். முன்னதாக மாவட்ட ஆட்சியருடன் இணைந்து 40 ஆன்மீக சுற்றுலா பயணிகளும் வைகுண்ட பெருமானை தரிசனம் மேற்கொண்டு அவருடன் குழு புகைப்படமும் எடுத்துக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள், விளக்கொளி பெருமாள், பாண்டவர் தூத பெருமாள், ஸ்ரீபெரும்புதூர் ஆதிகேசவ பெருமாள் ஆகிய வைணவ திருத்தலங்களில் தரிசனம் மேற்கொண்டு இன்று மாலை 3 மணி அளவில் மீண்டும் காஞ்சியை வந்தடைவர். இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் வருவாய் கோட்டாட்சியர் வெங்கடேசன், திருக்கோவில் செயல் அலுவலர்கள், ஆய்வாளர்கள், ஆன்மீக பக்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.